வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் சமுதாய சிந்தனை மேலோங்கிய ஒரு கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். யாருடைய மெத்தனம் மெத்தனாலினால் இத்தனை பிணம்? யாருடைய மெத்தனம் மெத்தனாலினால் இத்தனை பிணம்? கல்வராயன் மலையில் பற்ற வைத்த நெருப்பில் கருணாபுரம் எரிகிறது. கல்வராயன் மலையில் பற்ற வைத்த நெருப்பில் கருணாபுரம் எரிகிறது. சிறுவர்களின் விளையாட்டு ஓசை கேட்ட தெருவெங்கும் மரண ஓலம். சிறுவர்களின் விளையாட்டு ஓசை கேட்ட தெருவெங்கும் மரண ஓலம். ஏன் இந்த அவலம்? மாவட்ட ஆட்சியாரின் அலட்சியமா? காவல்துறையின் கவனக்குறைவா? காசுக்காக கடமை தவறியவர்கள் நாட்டுக்காக என்ன செய்யப் போகிறார்கள்? கள்ளக்குறிச்சிக்கு என்ன கள்ள சாராயம்தான் யமனா? கள்ளக்குறிச்சிக்கு என்ன கள்ள சாராயம்தான் யமனா? சட்டம் மட்டும் போட்டு மாற்றிவிட முடியுமா? சட்டம் மட்டும் போட்டு மாற்றிவிட முடியுமா? மக்களும் திட்டம் போட்டு வாழ்ந்தால்தான் கள்ள சாராய கயவர்களை வேரறுக்க முடியும். மக்களும் திட்டம் போட்டு வாழ்ந்தால்தான் கள்ள சாராய கயவர்களை வேரறுக்க முடியும். வாங்குவதை நிறுத்தினால்தான் விற்பவன் நிறுத்துவான். வாங்குவதை நிறுத்தினால்தான் விற்பவன் நிறுத்துவான். வெந்து போனவர்களை எண்ணி மனம் நொந்து கொள்ளும் வேளையில் பாட்டெழுதி புத்தி சொல்கிறேன் என்று புறம் தள்ளி விடாதீர்கள். பாட்டெழுதி புத்தி சொல்கிறேன் என்று புறம் தள்ளி விடாதீர்கள். இன்றும் உண்மையை உணரவில்லை என்றால் நாளையும் கள்ளசாராயம்தான் யமனாகும். உடல் அசதிக்கு ஓய்வு போதும். உடல் அசதிக்கு ஓய்வு போதும். உள்ள மகிழ்ச்சிக்கு மனைவியும் மழலையும் போதும். மனைவியும் மழலையும் போதும். சிந்திக்கத் தொடங்குங்கள். அனாதையாக நிற்கும் சிறுவர்களை எண்ணி பாருங்கள். சிந்திக்கத் தொடங்குங்கள். அனாதையாக நிற்கும் சிறுவர்களை எண்ணி பாருங்கள். எதிர்கட்சிக்காரர்கள் வருவார்கள், ஆளுங்கட்சியை வசைப்பாடுவார்கள். பூத உடலுக்கு பூமாலை போட்டுவிட்டு புகைப்படம் எடுத்துக்கொண்டு போய் விடுவார்கள்.
ஊடகக்காரர்கள் ஓடி வருவார்கள். ஊடகக்காரர்கள் ஓடி வருவார்கள். கள்ளக்குறிச்சியில் நடந்தது என்ன? கல்வராயன் மலையில் மர்மம் என்ன? ஊதி ஊதி காசு பார்த்து விடுவார்கள். உள்ளதை சொல்லவும் நல்லது செய்யவும் யார் வருவார்கள்? உள்ளதை சொல்லவும் நல்லது செய்யவும் யார் வருவார்கள்? சுய சிந்தனையும் சுய ஒழுக்கமும், சுய சிந்தனையும் சுய ஒழுக்கமும் சுயநலம் இல்லாத எழுத்தாளர்களின் எழுத்தும் தான் துன்பத்தை போக்கும். சுயநலம் இல்லாத எழுத்தாளர்களின் எழுத்துக்கள் தான் துன்பத்தை போக்கும். இன்றே முடிவெடுங்கள், தீய பழக்கங்களுக்கு முடிவு கட்டுங்கள். இன்றே முடிவெடுங்கள், தீய பழக்கங்களுக்கு முடிவு கட்டுங்கள். மது ஒன்றும் மருந்தாகாது, போதை என்றும் புகழ் தாராது. மது ஒன்றும் மருந்தாகாது, போதை என்றும் புகழ் தாராது. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.